fengal புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள்ல பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. பல்வேறு மக்கள் உடைமைகளையும் வீடுகளையும் இழந்திருப்பதை பார்க்க முடிகிறது. தமிழ்நாடு அரசுமே வெறும் சென்னையை மட்டுமே போக்கஸ் பண்ணாம thiruvannamalai, vilupuram, கடலூர் உள்ளிட்ட எல்லா மாவட்டங்களுக்குமே முதலமைச்சரும் போறாங்க, துணை முதலமைச்சரும் போறாங்க. ஆனா எதிர்கட்சிகள் அனைத்துமே தொடர்ச்சியாக ஒரே விஷயத்தை எழுப்புவதை பார்க்க முடிகிறது. அதாவது செம்பரம்பாக்கம் ஏரியை எப்படி திறந்து விட்டு வெள்ளத்தை வரவைத்தார்களோ அதே போலதான் சாத்தனூர் டேமையுமே வந்து மக்களுக்கு எந்த ஒரு விழிப்புணர்வுமே சொல்லாம திறந்து விட்டாங்க. நடுராத்திரி வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினா யாருக்கு என்ன தெரியும், எல்லாம் உறங்கிட்டு இருக்க நேரத்துல இப்படியான வெள்ளத்தை ஏற்படுத்திருச்சு தமிழ்நாடு அரசு அப்படின்ற ஒரு முதல் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அமைச்சர் ponmudi அவர் வந்து ஆய்வு செய்யும் போது மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொடுக்க போகும்போது அவர் மீது சேற்றை இறைத்திருப்பதாக நேற்றைக்கு ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. அப்படி சேற்றை எரித்தது பொதுமக்கள் அல்ல, ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர் என்று சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். இன்னொரு பக்கம் விஜய் மக்களுக்கு நேரடியாக சென்று நிவாரணத்தை கொடுக்காமல் தன்னுடைய ஆபீஸுக்கு வர வைத்து நிவாரணத்தை கொடுப்பதற்கு பேசுபொருளாக மாறி இருக்கு, சர்ச்சையா இருக்கிறது. அதற்கு அவர் அடுத்த நொடியே ஒரு அறிக்கையும் வெளியிட்டு தமிழ்நாடு அரசை குறை சொல்லியிருக்கிறார், எந்த ஒரு முன்னெச்சரிக்கையுமே செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி. தமிழ்நாடு அரசு செயல்பாடு எப்படி இருக்கிறது, தொடர்ச்சியாக அந்த எதிர்கட்சியில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை எப்படி பாக்குறீங்க, அந்த குற்றச்சாட்டுகளுக்கு உங்களுடைய பதில் என்ன?
செம்பரம்பாக்கம் அணை திறக்கப்பட்டதை போல சாத்தனூர் அணை திறக்கப்பட்டது என்று சொல்வது வடிகட்டிய பொய். முதலில் செம்பரம்பாக்கம் அணை குறித்த புரிதல் இருந்தால் இப்படி யாருமே பேச மாட்டார்கள். அதிலும் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி கூட இந்த அளவுக்கு அயோக்கியத்தனமாக பொய் சொல்வதற்கு தயாராகி இருக்கிறார் என்று நினைக்கிற போதுதான் உண்மையிலேயே வேதனையாக இருக்கிறது. அரசியல் செய்ய வேண்டியதுதான், இல்லை என்று சொல்வதற்கில்லை. ஆனால் ஒரு பேரிடர் காலத்தில் கூட இவ்வளவு மோசமாக ஒரு அரசியலை கையில் எடுக்க வேண்டி இருக்கிறதா என்கிற கேள்வி அவர்களை நோக்கி நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. செம்பரம்பாக்கம் அணை திறப்பதற்கு முன்பு ஏதாவது ஒரே ஒரு செய்தி, செம்பரம்பாக்கம் அணை திறக்கப்பட போகிறது, செம்பரம்பாக்கம் அணை நிறை நிறைந்திருக்கிறது, அது வழக்கமான கொள்ளளவை விட முழு கொள்ளளவை விட கூடுதலான தண்ணீரை தாங்கி நிற்கிறது என்கிற ஏதாவது ஒரு செய்தியாவது அரசிடமிருந்து முறையாக தெரிவிக்கப்பட்டதா என்று கேட்டால் திறக்கிற நொடி வரை யாருக்குமே தெரியாது. திறக்க சொல்லி உத்தரவு வருகிற போதுதான் அந்த அதிகாரிகளுக்கே தெரியும். அதிகாரிகள் திறந்ததற்கு பிறகு ஒரு மணி நேரம் கழித்துத்தான் மக்களுக்கு செய்தி தெரிவிக்கப்பட்டது. இது செம்பரம்பாக்கம் அணை விஷயத்தில் நடந்த சம்பவம். ஆனா இங்க சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதற்கு முன்பாக ஐந்து முறை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. நீங்க வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்களினுடைய அறிக்கையை பார்த்தாலே ரொம்ப தெல்ல தெளிவாக புரிய வரும். இன்னொன்று, மாவட்ட ஆட்சியர் நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். முதல் அறிவிப்பு காலையிலேயே மக்களுக்கு பொதுவான அறிவிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த சாத்தனூர் அணையை ஒட்டி இருக்கக்கூடிய பதினோரு கிராமங்களுக்கு முறையான அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். இது ஃபர்ஸ்ட்.
ரெண்டாவது அறிவிப்பு என்னன்னு கேட்டா, இந்த பதினோரு கிராமங்கள் அல்லாமல் அந்த சாத்தனூர் அணையினுடைய கொள்ளளவு எட்டுவதற்கு முன்பாக எங்கே அந்த கொள்ளளவை குறைப்பதற்கு நீரோட்டம் இருக்கிறது, எந்த ஆற்றில் அது கலக்க போகிறதோ அந்த ஆறு ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி அங்கேயும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ரெண்டு அறிவிப்பு ஆயிடுச்சா? மூன்றாவது அறிவிப்பு, ஒட்டுமொத்தமாக சாத்தனூர் அணை திறக்கப்பட போகிறது, அது முழு கொள்ளளவை எட்டி கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை மூன்றாவது அறிவிப்பாக பொதுப்பணித்துறை வெளியிடுகிறது. நான்காவது அறிவிப்பை மாலை ஆறு மணிக்கு பிறகு முழு கொள்ளளவை எட்டிவிட்டது, எந்த நேரத்திலும் திறக்கப்படலாம் என்கிற செய்தியை சொல்லி நான்காவது அறிவிப்பு வெளியிடுகிறார். மொத்தம் நான்கு அறிவிப்பு பட்ட பகலில் வெளியிட்ட அறிவிப்பு. என்ன என்ன சொல்றாங்கன்னா, இரவு நேரத்துல அறிவிப்பு வெளியிட்டால் மக்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறார்கள். கடைசி அறிவிப்பு தான் இரவு நேரத்தில் வெளியிடப்பட்ட அறிவிப்பு. கடைசியாக சொல்லப்பட்ட தகவல் தான் இரவு நேரத்தில் சொல்லப்பட்ட தகவல். அது ஃபைனலாக கொடுக்கப்பட்ட கால். ஆனா அதற்கு முன்பு நான்கு கால் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு முன்பு நான்கு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் பட்ட பகலில் வெட்ட வெளிச்சத்தில் நடந்த சம்பவங்கள். அந்த ஊர் மக்களே இதை வந்து அக்னாலேஜ் பண்றாங்க. நான் அவங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமாங்க, முறையான அறிவிப்புகள் எல்லாம் கொடுத்தாங்க, நாங்க வந்து அந்த பகுதியிலிருந்து வெளியேறியதால் தான் இந்த அளவுக்கு பாதிப்பு என்பது உயிர் சேதங்களிலிருந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை நேற்றைக்கு ஊடகங்களின் வாயிலாக அந்த கிராமப்புற மக்களே சொல்கிற காட்சிகளை நாம பார்க்க முடியுது. ஏன் சார் ஃபைனல் கால ராத்திரியில கொடுத்தாங்க அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல, அப்படி ஏன் சார் கொடுக்கணும், அதையும் நீங்க வந்து பகலிலேயே கொடுத்துருக்கலாம்னா, ஆஸ் பர் the protocol நீங்க வந்து அணையை திறப்பதற்கு முன்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக அறிவிப்பு வெளியிடணும். இந்த அணை திறக்கப்பட போகிறது என்கிற அறிவிப்பை அந்த அணையினுடைய நிர்வாகத்தை யார் கையில் வைத்திருக்கிறார்களோ அந்த செயற்பொறியாளர் உட்பட அந்த டிபார்ட்மெண்டினுடைய ஆபீசர்ஸ் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக வெளியிடணும். இதெல்லாம் ஆர்டர்ஸாவே பேப்பர்ஸ்லயே வந்திருக்கு. நீங்க வெறும் அறிவிப்புனா வாய் மூலமான அறிவிப்பு மட்டுமல்ல, அந்த பேப்பர்ஸ் எல்லாமே நேரடியாகவே இந்த அணை நிர்வாகம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அந்த அதிகாரிகள் நேரடியாக அறிவிப்பை வெளியிடுகிற அந்த டாக்குமெண்ட்ஸ் இப்பவும் இருக்கு. தேவைப்பட்டால் அதை எதிர்கட்சிகள் எடுத்து வேண்டுமானால் பார்த்துக்கொள்ளலாம். எதிர்கட்சிகளுக்கு இது நன்றாகவே தெரியும். திட்டமிட்டு ஒரு அரசியலை முன்வைக்கிறார்கள். ஒன்று. அடுத்த கட்டமாக அமைச்சர் மீது சேறை வாரி வீசுகிற சம்பவம் இருக்குல்ல, எனக்குமே உண்மையிலேயே முதலில் அமைச்சர் மீது ஒரு கோபம் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் மக்களுக்கு ஆறுதல் சொல்ல சென்ற அமைச்சர் ஒருவேளை தவறாக நடந்து கொண்டதால் மக்கள் எரிச்சல் ஊட்டப்பட்டிருக்கிறார்களோ, மக்கள் ஆத்திரத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார்களோ என்று நினைத்தேன். ஆனால் பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உண்மை வெளியில் வருகிறது. அந்த மக்கள் எல்லோரும் என்ன சொல்கிறார்கள், அரசு முழு ஏற்பாடுகளை செய்து கொடுத்தது, அரசு எந்த விதத்திலும் எங்களை கைவிடவில்லை. ஏன்னா விஜய் சொல்றாருல்ல, ஒரு அரசு நம்மை பாதுகாக்கும்னு சொல்லிதான் ஓட்டு போடுறோம், அந்த அரசு நம்ம கைவிட்டுருச்சு. நான் விஜயோட விவகாரத்துக்கு அடுத்து வர்றேன். ஆனா அரசு கைவிட்டு விட்டதா என்று கேட்டால், சம்பவம் நடந்து அடுத்த மூன்றாவது மணி நேரத்தில் துணை முதலமைச்சர் களத்துல போய் நிற்கிறார்.
அடுத்த ஐந்தாவது மணி நேரத்தில், ஆறாவது மணி நேரத்தில் முதலமைச்சர் களத்துல போய் நிற்கிறார். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், கஜா புயல்னு ஒண்ணு இந்த நாட்டுல வந்தது. எங்களுடைய சோழமண்டல பகுதிகள், விவசாய பகுதிகள் நாசமாகி போன காட்சிகளை கண்கூடாக நாங்கள் பார்த்தோம். என்ன சார் சொன்னார் எடப்பாடி பழனிசாமி? சேலத்துல இருந்தார், பத்திரிகையாளர்களை சந்தித்தார். கஜா புயலுடைய பாதிப்பு நீங்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று விவசாயிகள் கருதுகிறார்கள், நீங்கள் நேரில் செல்லவில்லையா என்று பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு அவர் என்ன பதில் சொன்னார்? எனக்கு ஏற்கனவே முன்குறிப்பிட்ட தேதிகளில் எல்லாம் நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறேன், எனவே அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நிறைவு செய்துவிட்டு இருபத்தி இரண்டாம் தேதி நான் போக போகிறேன்னு சொன்னார். கஜா புயல் அடித்து ஐந்து நாட்கள் கழித்து தஞ்சை மாவட்டத்துக்கு வந்தார், விவசாயிகளினுடைய குறைகளை கேட்பதற்கு வந்தார். அப்படி ஐந்து நாட்கள் கழித்தா இந்த முதலமைச்சர் வெளிப்பட்டார்? ஐந்து நாட்கள் கழித்தா இந்த துணை முதலமைச்சர் வெளியில் வந்தார்? இல்லையே. இந்த துணை முதலமைச்சர் உடனடியாக மூன்றாவது மணி நேரத்தில் களத்துக்கு வந்தார். இந்த முதலமைச்சர் உடனடியாக ஐந்தாவது மணி நேரத்தில் களத்துக்கு வந்தார். அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் உடனடியாக முடுக்கி விடப்பட்டார்கள். அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிறார் சார் போக்குவரத்து துறை அமைச்சர். அவரை கொண்டு வந்து விக்கிரவாண்டியில பணியமர்த்தி அவர் சார்ந்திருக்கிற துறையினுடைய ஐஏஎஸ் அதிகாரியை, அதாவது போக்குவரத்து துறைக்கு செயலாளராக இருக்கிற அதிகாரியை விக்கிரவாண்டியில ஸ்பெஷல் ஆபீசரா போஸ்டிங் போட்டு அமைச்சரையும் ஐஏஎஸ் அதிகாரியையும் வைத்து விக்கிரவாண்டி பகுதியில மழை வெள்ள பாதிப்பு பணிகளை எப்படி மேற்கொள்ளணும், பாதிப்புகள் ஏற்பட்டா மக்களை எப்படி காவந்து செய்யணும்னு பிரிகாஷனரி ஆக்ஷன் எடுத்திருக்கு இந்த அரசு. அப்போ இந்த அரசு எந்த அளவுக்கு இந்த மழையை எதிர்கொள்வதற்கு தயாராக இருந்திருக்கும் என்பதை நீங்கள் இதன் மூலமாகவே புரிந்து கொள்ளலாம். அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்களை, அந்த மாவட்டத்தினுடைய அதிகாரிகளை மட்டுமல்ல, ஓவரால் தமிழ்நாடு எந்தெந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் உடனடியாக அக்சஸ் பண்ண முடியுமோ பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அந்த பகுதியில அக்சஸ் பண்றதுக்கு அதிகாரிகளையும் கொண்டு வந்து குவித்தது அரசு, அமைச்சர்களையும் கொண்டு வந்து பணியில் முடுக்கிவிட்டது. இதை விட ஒரு அரசு எப்படி வெளிப்பட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பக்கம். இன்னொன்று, சேத்தை வாரி மக்கள் வீசினார்கள்னு சொல்றாங்கல்ல, குறிப்பிட்ட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மகளிர் அணியில் இருக்கக்கூடிய விஜயராணி என்கிற அந்த சகோதரியும் அவரை சார்ந்திருப்பவர்களும் தான் வீசினார்கள் என்கிற செய்தி வெளிப்படுகிறது. ஒன்று. இன்னொன்று, பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே ஒரு கருத்தை தெரிவித்தது, நீங்கள் அதை மறந்துவிடக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மணிமண்டப விவகாரத்தில் விழுப்புரத்திற்குள் நுழைய முடியாமல் செய்வோம் என்று அவர்கள் சொன்னார்களா இல்லையா? ஆனால் முதலமைச்சர் விழுப்புரத்துல வந்துட்டு போயிட்டார், அது வேறு செய்தி. முதலமைச்சரை விட முடியாது என்று சொல்லிவிட முடியுமா என்ன? அந்த அளவுக்கு செல்வாக்கு பெற்றிருக்கிற கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறதா என்ன? நீங்கள் சாதி வெறி கும்பலை வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே சமூக நீதி அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். நான் அதற்குள்ளெல்லாம் போக விரும்பவில்லை. ஆனால் திட்டமிட்டு இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து செய்த செயல்தான் அது. நேற்றைக்கு அமைச்சர் பொன்முடியே விளக்கம் கொடுத்தாரு. என்னிடம் வந்து கை கொடுத்தார்கள், கரம் குலுக்கினார்கள், கரம் குலுக்கி விட்டு பின்னால் சென்று சேத்தை வாரி இறைத்தார்கள். என் மீது மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சியர் மீதும் வாரி இறைத்தார்கள் என்று மாவட்ட ஆட்சியரையே பக்கத்துல வச்சுக்கிட்டு சொல்றாரு. அவர் என்ன திமுக காரரா?
மாவட்ட ஆட்சித்தலைவர் திமுக காரரா? அவரும் அதை அக்னாலேஜ் பண்றாரு பக்கத்துல பத்திரிகையாளர் சந்திப்புல, ஆமா இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி. ஒட்டுமொத்தமாக மக்கள் கொந்தளிப்பு மனநிலையில் இருந்திருந்தால் அமைச்சர் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு விட்டு அந்த மக்களை ஆறுதல் சொல்லிவிட்டு அந்த பகுதியிலிருந்து வெளியில வந்துட முடியுமா சார்? நீங்க யோசிச்சு பாருங்க. கடந்த காலத்தில் என்ன சம்பவங்கள் எல்லாம் நடந்தது என்கிற காட்சியெல்லாம் நாம பார்த்தோம். வடசென்னையில் ஏற்பட்ட பாதிப்புக்காக அன்றைக்கு இருந்த அமைச்சராக இருந்த டி ஜெயக்குமார் ஓட ஓட விரட்டப்பட்டாரா இல்லையா அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில்? அதையெல்லாம் நாம பார்த்தோமா இல்லையா? அந்த மாதிரியான சூழல் இப்போது இருந்ததா? அப்படியெல்லாம் இல்லை. அமைச்சர்கள் மக்களோடு மக்களாக சென்று அவர்களுக்கு ஆறுதலை தெரிவித்து விட்டு வருகிறார்கள். எனவே இந்த பிரச்சனையில் திட்டமிட்டு பாஜக பாமக, அதாவது ஒரு ஒரு செட்டா இது அரசியல்ல கையில் எடுக்கிறாங்க சார். அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பாஜக பாமக ஒரு புறம் சேற்றை வாரி இறைக்கிற வேலை, அறிவிப்பு இல்லாமல் அணையை திறந்துட்டாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி. இன்னொன்று, காக்க வேண்டிய அரசு காக்க தவறி இருக்கிறது. அதை யாரு சொல்றா? தான் வீட்டுக்கு கூப்பிட்டு நிவாரண பொருட்களை. இதற்கு ஜெயலலிதாவே நூறு மடங்கு தேவையில்லையா சார்? சென்னையில ஒரு பேய்மலை பெருவெள்ளம் வந்தப்ப ஜெயலலிதாவுடைய ஆட்கள் ஸ்டிக்கர் ஒட்டி நிவாரண பொருட்களை, என்ஜிஓ கொடுத்த பொருட்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டினாங்க. அந்த காட்சிகள் இன்னும் மறந்து விடவில்லை தமிழ்நாட்டினுடைய மக்கள் கண்களில் இருந்து, யாரும் மறைத்து விடவும் முடியாது. என்ஜிஓக்கள், பொதுநல அமைப்புகள், அரிமா சங்கங்கள், சுழற்சங்கங்கள் போன்ற அமைப்புகள் கொடுத்த நிவாரண பொருட்களுக்கு ஜெயலலிதா படத்தையும் ஜெயலலிதாவினுடைய பெயரையும் இரட்டை இலை சின்னத்தையும் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்தவர்கள் இவர்கள். அதை விட மோசமாக வெளிப்பட்டிருக்கிறார் விஜய். ஜெயலலிதா என்ன தெரியுமா செஞ்சாங்க? மழையெல்லாம் வடிஞ்சிட்ட பிறகு, கணுங்காலுக்கு கீழே தண்ணீர் போய்விட்டதற்கு பிறகு நேர டெம்போ டிராவலர் கார் எடுத்துக்கிட்டு ஆர்கே நகருக்கு போய், அண்ணா வாக்காள பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன்னாரு. அப்ப கூட ஓட்டா தான் கன்சிடர் பண்ணார் அந்த அம்மையார். காரினுடைய டயர்கள்ல கூட தண்ணீர் பட முடியாத அளவுக்கு தண்ணீர் வடிஞ்சிருச்சு சார். அதன் பிறகு போய் ஆறுதல் சொல்வதற்கு போனார். அதுவாவது ஒரு படி மேலே மக்களை நேரடியாகவாவது போய் சந்தித்தார். ஆனால் விஜய் என்ன பண்றாரு? பனையூர் பங்களால உட்கார்ந்துட்டு பாதிக்கப்பட்டவங்களை நேரா தன்னுடைய வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி,
இல்ல நேரா போனா உங்களோட உட்கார்ந்து பேச முடியாது, ஆபீஸுக்கு வந்தா உட்கார்ந்து பேசலாம் அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு.
இப்ப ஓட்டு போடுறதுக்கு வந்து மக்கள்கிட்ட நேரா போனா ஓட்டு கேட்க முடியாது, என் ஆபீஸுக்கு வந்தீங்கன்னா உங்கள்ட்ட நான் அப்படியே ஓட்டையும் கேட்டுட்டு உங்களை ஓட்டு போடுறதுக்கும் அனுப்பிச்சு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிடுவாரா என்ன? என்ன மாதிரியான அரசியல் சார்? மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தங்கள் வாழ்விடங்களில் ஒரு பேரிடர் ஏற்பட்டிருக்கிறது என்கிற அச்ச உணர்வு அவர்களிடத்தில் இருக்கிறது. ஒரு நிம்மதி இழந்த ஒரு சோக ரேகைகள் அவர்களுடைய முகங்களில் படர்ந்திருக்கிறது. இந்த நேரத்தில் கூட மக்களுக்கு அருகில் இருக்க வேண்டியவர்கள் மக்களுக்கு அருகில் இல்லாமல் நான் உட்கார்ந்து பேசுறதுக்காக ஏன் அவர்களுடைய இல்லங்களுக்கு போய் உட்கார்ந்து விடுங்களேன். நீங்க என்ன மன்னர் பரம்பரையா? மக்களோடு மக்களாக இணங்கி வரமாட்டீர்களா? அரசாட்சியா நடந்து கொண்டிருக்கிறது? அரசாட்சியில் முடிசூடுவதற்கா நீங்கள் மகுடம் தரிப்பதற்கா காத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இல்லை. மக்களாட்சி நடைபெறுகிற நாட்டில் ஜனநாயக வழியில் மக்களை சந்தித்து வாக்குகளை பெறுவதற்காகத்தான் நீங்கள் அரசியல் கட்சி துவங்கி இருக்கிறீர்கள் என்பதை விஜய் மறந்துவிடக் கூடாது. விஜய் என்ன சொல்கிறார் சார்? விஜய்க்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது. என்ன என்று கேட்டால், இந்த மாதிரியான இடங்களுக்கு நாம் போவதன் மூலமாக நாம் எங்கே வெளிப்பட்டு விடுவோமோ என்று விஜய் நினைக்கிறார். விஜய் ஒரு குறைகுடம்.
அதனால் அந்த குறை குடம் எங்கே வெளிப்பட்டு விடுமோ என்கிற அச்ச உணர்வு அவருக்கு இருக்கிறது. பத்திரிகையாளர்கள் வருவார்கள், கேள்வியை கேட்பார்கள். அவருக்கு இந்த அணைகள் எல்லாம் எங்கே இருக்கிறது என்றாவது தெரியுமா? செம்பரம்பாக்கம் அணையை திறந்ததைப் போலவே சாத்தனூர் அணையும் திறந்து விட்டார்களே என்று பத்திரிகையாளர்கள் கேட்டால் என்ன செய்வது? சாத்தனூர் அணை எங்கே இருக்கிறது என்று அவருக்கு தெரியாது. அவருக்கு செம்பரம்பாக்கம் ஏரி எங்கே இருக்கிறது என்று அவருக்கு தெரியாது. எனவே இதையெல்லாம் கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று அவருக்கு தெரியாது. எத்தனை சென்டிமீட்டர் சார் மழை பெய்திருக்கிறது என்று கேட்டால், நேற்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் ரொம்ப அழகா சொன்னாரே, அந்த சாத்தனூர் அணையை ஒட்டி இருக்கக்கூடிய நான்கு கிராமங்களில் இதுவரை நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வரலாறு காணாத மழை பெய்திருக்கிறதுன்னு சொன்னார். இந்த செய்தியாவது விஜய்க்கு தெரியுமா? எனவே வெளிப்பட்டு விடுவோம். நமக்கு எந்த செய்தியும் தெரியவில்லை என்கிற செய்தி நாட்டு மக்களுக்கு தெரிந்துவிடும் என்பதற்காக பத்திரிகையாளர்கள் இல்லாத, பொதுமக்கள் இல்லாத, ஏற்கனவே ஏற்பாடு செய்து வைக்கப்பட்ட ஒரு நூறு இருநூறு பேரை அழைத்து கொண்டு வந்து நான் நிவாரணப் பொருட்களை என்னுடைய வீட்டில் வைத்து வழங்குகிறேன் என்று சொல்லி நிவாரணப் பொருட்களை வழங்கிவிட்டு அரசின் மீது குறை சொல்கிறார். அரசு வந்து நம்மை காப்பாற்றும் என்று சொல்லித்தான் வாக்களித்தார். அடே அப்பா, எவ்வளவு பெரிய உண்மையை கண்டறிந்திருக்கிறார் விஜய் சார். மக்களாட்சி தத்துவத்தில் ஜனநாயக வழி நின்று ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலமாக அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறது திராவிட இயக்கங்கள். நீங்க எங்களுக்கு பாடம் எடுக்காதீங்க. அரசை எப்படி கொண்டு செலுத்த வேண்டும் என்று நீங்கள் எங்களுக்கு சொல்லி தராதீர்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு கூட பாடம் எடுக்கிற யோகியதை உங்களுக்கு இல்லை என்பதை நான் இந்த நேரத்தில் அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த அரசு முன்முயற்சியை, முன் ஏற்பாடுகளை துரித கதியில் செய்ததனால்தான் இந்த அளவுக்கான பாதிப்புகள் தவிர்க்கப்பட்டு ஓரளவுக்கு சுமூகமான சூழலில் இந்த வெள்ளத்தை எதிர்கொண்டிருக்கிறது அரசு. இன்னொன்னு தெரியுமா விஜய்க்கு, ஒன்றிய அரசு தொகுப்பிலிருந்து ஒரு ரூபாய் கொடுக்கல. நேத்து முதலமைச்சர் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுங்கன்னு கேட்டாரு. முப்பதனாயிரம் கோடி ரூபாய் கொடுங்கன்னு கடந்த புலை புயல் மல்ல வெள்ளத்தின் போது கேட்டார் சார். முப்பது கோடி முப்பதாயிரம் கோடி ரூபாய் கேட்ட இடத்தில் எவ்வளவு கொடுத்தார்கள் தெரியுமா? முன்னூறு கோடியை கூட கொடுக்கவில்லை. விஜய்க்கு தெரியுமா? நிர்மலா சீதாராமன் அம்மையார் என்ன பேசினார்? நாங்கள் என்ன ஏடிஎம் நீங்கள் கேட்கிற போதெல்லாம் பணம் தருவதற்கு என்று கேட்டார். நேற்றைக்கு உங்களுடைய அறிக்கையில் உங்களுக்கு தெம்பும் துணிச்சலும் திராணியும் இருந்திருந்தால், நான் இன்னும் கேட்கிறேன், நீங்கள் யோக்கியமான அரசியலை, அறம் சார்ந்த அரசியலை செய்வதாக இருந்திருந்தால் ஒன்றிய அரசிடத்திலே இரண்டாயிரம் கோடி ரூபாய் மழை வெள்ள பாதிப்புகளுக்கு தாருங்கள், உங்களுடைய ஒன்றிய குழுவை அனைத்து அனுப்பி ஆய்வு மேற்கொள்ளுங்கள் என்று முதலமைச்சர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதை சுட்டிக்காட்டி பிரதமருக்கு நீங்கள் ஒரு வேண்டுகோளையாவது வைத்திருக்க வேண்டுமா இல்லையா? பிரதமர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த பேரிடர் குறித்து விசாரித்தார் என்ற செய்திகள் வருகிறதே. நீங்கள் வெறுமனே தொலைபேசியில் பேசியது மட்டும் போதாது, நீங்கள் உண்மையிலேயே ஒன்றிய குழுவை அனுப்பி இங்கே ஒரு ஆய்வை மேற்கொள்ளுங்கள் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன் என்று ஒன்றிய அரசிடத்தில் வேண்டுகோள் வைப்பதற்காவது துணிச்சலும் திராணியும் விஜய்க்கு இருந்ததா என்கிற கேள்வியை விஜயை நோக்கி நாம் எழுப்புவோம். எனவே இங்கே மழை வெள்ளத்தை இந்த அரசு சிறப்பான முறையில் எதிர்கொண்டது. அதனுடைய விளைவாகத்தான் இந்த அளவுக்கு பாதிப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது சேற்றை வாரி இறைத்தது பொதுமக்கள் திமுக ஆட்சிக்கு கொடுத்த சான்றிதழ் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். ஆனா ஒரு பக்கம் அமைச்சருக்கு இப்படியான முற்றுகை வருகிறது என்று சொல்லக்கூடிய அண்ணாமலைக்கே கடலூர்ல ஒரு முற்றுகை இடப்பட்டிருக்கிறார். நூத்தம்பது பேருக்கு டோக்கன் கொடுத்துட்டு வெறும் அஞ்சு பேருக்கு மட்டும் ரெண்டு பொருட்களை கொடுத்து விட்டு அங்கிருந்து தப்ப நினைத்த அண்ணாமலையை அங்க இருக்கக்கூடிய பெண்கள் முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. நிவாரணப் பொருட்களை கொடுங்க, ஏன் எங்களை அலைக்கழிக்க வைக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை கேட்டுக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒன்றிய அரசு எப்போதும் தமிழ்நாட்டை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் நடத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கடந்த முறை நாம் வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டோம். தேசிய பேரிடராக அவர்கள் அறிவிக்கவில்லை. இன்னொன்று, நிர்மலா சீதாராமன் அம்மையார் ஒரு மனிதநேயமற்ற ஒரு செயல்பாட்டை செய்தார். இங்கே பெய்த மழையினுடைய கணக்கை குறைத்து காட்டுவதற்காக மில்லி மீட்டர் கணக்கில் சொல்வதற்கு பதிலாக சென்டிமீட்டர் கணக்கில் சொன்னார். அது ஏதோ மக்களுக்கு தமிழ்நாடு அரசு பொய் சொல்கிறது, பாரதிய ஜனதா கட்சி இதில் சொல்கிற கருத்து மாறுபட்ட கருத்தாக இருக்கிறது என்கிற குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவே திட்டமிட்டு சென்டிமீட்டரில் மழை பெய்தது, மீட்டரில் மழை பெய்தது என்று மாற்றி மாற்றி கணக்குகளை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை குழப்பினார். ஒன்று. இன்னொன்று, ஒரு நிதியமைச்சர் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? இதை தேசிய பேரிடராக அறிவிப்பதற்கான எந்த விதமான ஒரு அறிகுறிகளும் தென்படவில்லை என்று சொல்லி இருந்தால் கூட கவலை இல்லை. ஆனால் என்ன சொன்னார்? தேசிய பேரிடராகலாம் அறிவிக்க முடியாது, இதுவரை எந்த மழை வெள்ளத்தையும் நாங்கள் தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை என்று சொன்னார். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் மழை பெய்வதற்கு முன்பாக உத்தரப்பிரதேசத்தில் இதை விட மூன்று மடங்கு குறைவான மழையும் புயலும் வீசியதற்கு தேசிய பேரிடர் என்று அறிவித்தார்கள். அதற்கு ஓராண்டுக்கு முன்பு தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு குறைவாக பெய்த மழை வெள்ளத்துக்கு தேசிய பேரிடர் என்கிற அந்த அறிவிப்பை வெளியிட்டார்கள். தேசிய பேரிடர் நிதியிலிருந்து கொடுத்தார்கள். நாம் கேட்டது தேசிய பேரிடராக அறிவித்து தேசிய பேரிடர் ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னோம். ஆனா என்ன செஞ்சாங்க? ஸ்டேட் ஃபண்டை தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய பேரிடர் நிதி என்று மாநிலங்களினுடைய தொகுப்பிலிருந்து தான் ஃபண்டை ரிலீஸ் பண்ணாங்க. அது குறித்து நாம் பேசுகிற போதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கள்ள மௌனம் காத்தது. பாரதிய ஜனதா கட்சி பதில் சொல்லவே இல்லை. இப்ப அண்ணாமலையினுடைய விவகாரத்துக்கு நாம வருவோம். அண்ணாமலை குறை சொல்வதற்கு எந்த தகுதியாவது இருக்கிறதா? பாஜக காரர்கள் குறை சொல்வதற்கு எந்த தகுதியாவது இருக்கிறதா? ஒரே ஒரு உதாரணம் தான் சார். பாஜக சொல்றாங்கல்ல, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியின் மீது மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று தான். ஏன் பாஜகவினுடைய ஒன்றிய அமைச்சர்கள் நீங்க வாங்கல களத்துக்கு, மக்கள் எந்த மாதிரி கொந்தளிக்கிறாங்கிறத பாத்துருவோம் சார். விமான நிலைய விரிவாக்க பணி நடைபெற்று விரிவாக்க பணியை துவக்கி வைப்பதற்காக திருச்சிக்கு வந்தார் பிரதமர் modi.
திருச்சியிலிருந்து திருநெல்வேலி எவ்வளவு தூரம்? மதுரை புறநகர் எவ்வளவு தூரம்? மதுரை புறநகரிலிருந்து நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் வரை அந்த புயல் வெள்ள பாதிப்பு என்பது ஏற்பட்டிருந்ததே, அதனுடைய ஈரம் காய்வதற்கு முன்பாக திருச்சிக்கு வந்துவிட்டு திருச்சியோடு ஓடினாரே modi. ஏன் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டால் என்ன, அவருடைய கிரீடம் கலண்டு கீழே விழுந்து விடுமா? எதற்காக வராமல் தவிர்த்தார்? ஒரு ஒன்றிய அமைச்சராவது களத்துக்கு வந்தார்களா? ஒன்றிய ஆய்வு குழு எங்காவது ஒரு பகுதியில் தென் மாவட்டத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டதா? இல்லையே. நீங்கள் களத்துக்கே வராமல் களத்தில் முழுமையாக நிற்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசை பார்த்து குறை சொல்வதற்கு கிஞ்சித்தும் தகுதியற்றவர்கள். ஒரு கோமாளித்தனமான வேலையை அண்ணாமலை செய்திருக்கிறார். நூத்தம்பது டோக்கன், ஒரு டோக்கனுக்கான மதிப்பு எவ்வளவு தெரியுமா இருக்கும்? அதிகபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். ஒரு டோக்கனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை கூட கொடுக்க முடியாமல் மக்களை ஏமாற்றுகிற இவர்கள் தான் முழு வீச்சில் இயங்கி இருக்கக்கூடிய அரசை பார்த்து குறை சொல்கிறார்கள். இதை மக்களே முடிவு செய்வார்கள். அண்ணாமலையை போன்ற ஒரு அரசியல் கோமாளியை இதுவரை தமிழ்நாடு பார்த்ததே இல்லை.
பெஞ்சால் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளை தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு கண்காணித்து அதற்கான நிவாரணப் பொருட்களை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்களை தவறாக வழிநடத்தும் விதமாக பல பொய்களை, குறிப்பாக சாத்தனூர் டேமை எந்த அறிவிப்பும் இல்லாமல் திறந்து விட்டார்கள் என்பதும், அதே போல பொதுமக்களுக்கு எந்தவித நிவாரணப் பொருட்களை கொடுக்காமல் வெறும் பொய்களை மட்டுமே ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் பரப்புவதை இந்த நேர்காணல் மூலமாக நேயர்களுக்கு அம்பலப்படுத்தியிருக்கிறீங்க. நிகழ்ச்சி கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.